அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நம்மளோட இடது கை மணிக்கட்டில் ஒரே ஒரு தடவை இந்த நம்பரை எழுதி பாருங்க, கோடிக்கணக்கில் பணம் வந்து உங்களை சேரும். நம்ம ஒரு நம்பரை கைகளில் எழுதுறது மூலமாக நமக்கு பணம் வந்து சேருமா, நம்மளோட தொழில முன்னேற்றம் அடையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடையும். நம்ம ஒரு அரசியல் தொழிலில் இருந்தாலுமே சரி, இல்லை ஒரு சினிமா துறையில் நீங்கள் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பியூட்டி பார்லரு, முடி திருத்துறது, ஒரு மளிகை கடை, ஒரு டிரான்ஸ்போர்ட்டு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த துறைகள் சேர்ந்தவங்களா நீங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்துலேயுமே வெற்றி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நம்பர் ஒன்று இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் கிராப்போவி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட எண்கள் அந்த வரிசையில் உங்களுக்கு வரும். தமிழில் இதுக்குன்னு சரியான பேர் கொடுக்கல. ஆனால் இப்போ ஜோதிட ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நம்பர் நமக்கு பணம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு நம்பராக இருக்கும். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஒரே ஒரு நம்பர் எல்லாருக்கும் பொதுவானது கிடையாது. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அவங்களுக்கு அவங்களுடைய கிரகனுடைய இப்போதைக்கு இருக்கக்கூடிய சேர்க்கையை பொறுத்து அவங்களுக்கு நம்பர் மாறும். இந்த நம்பருக்கு அப்படி என்ன பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எண்களோட ஆதிக்கம் தான் நம்மளை வடிவமைக்குது அப்படின்னு. ஒவ்வொரு அறிஞர்களுமே சரி, மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிக்கோலா டெஸ்லாவோட வரைக்குமே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, எண்கள் தான் இந்த உலகத்தை ஆளுது அப்படின்னு இருக்காரு. அதனால தான் அவர் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு நம்பரை வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே இதுதான் இன்ஃபினிட்டி நம்பர், தொடர்ந்து வரக்கூடிய நம்பர், இதை பொறுத்து தான் உலகமே அமையும் அப்படின்னு இருக்காரு. அதே போல தான் கிராப்போவி நம்பர். ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி எண் ஜோதிடம் குறிப்பிடுதோ அதே போல தான் ஒருத்தருக்கு அதிர்ஷ்டமும் சரி துரதிர்ஷ்டமும் வரும்போது அதை எண்கள் மூலமாக நம்ம சரி பண்ண முடியும். ஒவ்வொரு ராசிக்குமே அது மாறுபாடு அடைய ஆரம்பிக்குமே. இந்த எண்ணை எப்படி பயன்படுத்தணும், உங்களுக்கான அதிர்ஷ்டமான எண் எதுங்கிறதையும் நான் முழுமையாக உங்களுக்கு கொடுக்குறேன். முதல்ல இது எப்படி பயன்படுத்துன்னு சொல்கிறேன். ஒரு பச்சை நிற இங்க் எடுத்துக்கோங்க. அதிகமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் பணத்துக்கு தான் பயன்படுத்துறதுனால தான் அதுக்கு பச்சை நிற இங்கை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னது. ஏன்னா அதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய ஆகர்ஷணத்துக்கு பயன்படும். அதனால பச்சை நிற இங்கு தான் இதற்கு சரியாக இருக்குமே. உங்களுடைய இடது கை மணிக்கட்டு பகுதி அல்லது இடது கை உள்ளங்கை பகுதியிலும் கூட நீங்கள் ரெண்டில் எங்கே வேணாலும் எழுதலாம். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு அதிர்ஷ்ட எண் இருக்கு, நான் அதையும் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நீங்கள் கையில் எழுதிட்டு ஒரே ஒரு முறை எழுதிட்டு அதை நீங்கள் பார்த்தா போதும். இந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான எண்களோட கோர்வையாக உங்களுக்கு இருக்கும். இது எழுதின பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். இப்போ உங்களுக்கு இது எப்படி செயல்படும் கேட்டிங்கன்னா ஈர்ப்பு விதியாக உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். நமக்கு அதிர்ஷ்டமும் இருக்கும், கிராபவி நம்பர்ஸோட சக்தியும் இருக்கும். நம்மளோட நியூமராலஜி எண் படி நமக்கு இருக்கக்கூடிய துரதிருஷ்டமான கிரக சேர்க்கையை சக்தி வாய்ந்த கிரக சேர்க்கையாக மாற்றி கொடுக்கும். பணவரவும் அதிகரிக்கக்கூடிய நம்பராக இருக்கும். இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களுக்குரிய எண்ணை சொல்லிடுறேன். மேஷ ராசிக்கு வந்து Nine six seven four இது மேஷ ராசிக்கான நம்பர். அடுத்தது ரிஷப் டூ ஃபைவ் த்ரீ ஃபைவ் இது ரிஷப ராசிக்கான நம்பர். அடுத்தது மிதுனம் எயிட் டபுள் ஃபைவ் செவன் இது மிதுன ராசிக்கான நம்பர். அடுத்தது கட நைன் டபுள் சிக்ஸ் த்ரீ இது கடக ராசிக்கான நம்பர். அடுத்தது சிம் செவன் ஃபோர் சிக்ஸ் த்ரீ இது சிம்ம ராசிக்கான நம்பர். அடுத்தது கன்னி நைன் ஃபைவ் த்ரீ ஃபோர் இது கன்னி ராசிக்கான நம்பர். அடுத்தது துலாம் ஃபைவ் த்ரீ ஃபைவ் த்ரீ இது துலாம் ராசிக்கான நம்பர். அடுத்தது விருச்சக ஃபைவ் த்ரீ சிக்ஸ் ஃபோர் இது விருச்சக ராசிக்கான நம்பர். அடுத்தது தனுசு எயிட் செவன் ஃபைவ் த்ரீ இது தனுசு ராசிக்கான நம்பர். அடுத்தது மகரம் ஃபோர் த்ரீ சிக்ஸ் த்ரீ இது மகர ராசிக்கான நம்பர். அடுத்தது கும்பம் த்ரீ டூ எயிட் ஃபைவ் இது கும்பராசிக்கான நம்பர். அடுத்தது மீனம் நைன் சிக்ஸ் த்ரீ எயிட் இது மீன ராசிக்கான நம்பர். இப்போ நான் கொடுத்த இந்த நம்பரோட அதிர்ஷ்டமான டியூரேஷன் எவ்வளோ நாள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய கிரகச்சேர்க்கையை பொறுத்து வருகின்ற மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் சரியாக ஒரு மாத காலத்துக்கு உங்களுக்கு இந்த எண்ணு தான் உங்களுக்கு இருக்குமே. இந்த ஒரு மாத காலமும் வந்து பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் மனசுத்தர குளிச்சுட்டு உங்கள் கையில் ஒரே ஒரு தடவை ஒரு நாளைக்கு நீங்கள் எழுதுனா மட்டுமே போதும். அந்த நம்பரை நீங்கள் பார்க்குறப்பெல்லாம் பணம் உங்களை வந்து சேருங்கிற எண்ணத்தோட இருங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரகச்சேர்க்கைக்கு தான் நான் அதை கொடுத்துருக்கேன். அடுத்த மாதம் மாறக்கூடிய கிரகச்சேர்க்கைனப்ப உங்களுக்கு நம்பர் மாறும். அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் தான் இது உங்களுக்கு இந்த நம்பர் இருக்கும். அது வரைக்கும் தினமும் கைகளில் ஒரு பச்சை நிற இங்கில் எழுதி அதை நீங்கள் பார்த்துட்டு மனசுக்குள்ளே பணம் உங்ககிட்ட இருக்குங்கிற எண்ண அலைகளோடு இருங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமானதாக மாறும். இதை எழுதி பாருங்க. இந்த மாதமே இதற்கான பணவரவு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.